இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: கிறிஸ்து அரசரின் இறையாட்சியை மலர செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி மூன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் கிறிஸ்து அரச பெருவிழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். கிறிஸ்துவின் ஆட்சி இடத்தை சார்ந்தோ அதிகாரத்தை சார்ந்தோ பதவியை சார்ந்ததல்ல, அது இதயங்களை சார்ந்தது. அன்பையும் பரிவையும் அடித்தளமாக கொண்டது. நீதியையும் சமத்துவத்தையும் அமைதியையும் விரும்புவது. இதற்கு பின்னணி முதல் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இப்போரில் தொண்ணூறு லட்சம் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பது லட்சம் குடிமக்கள் போர், பட்டினி மற்றும் நோய் ஆகியவற்றின் விளைவாக இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்போர் நிகழ்ந்த வேளையில் திரு அவையின் தலைவராக பணியாற்றியவர் திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட். அவர் இந்த போரை பயனற்ற படுகொலை என்றும் கலாச்சாரம் மிக்க ஐரோப்பாவின் தற்கொலை என்றும் குறிப்பிட்டார். முதல் உலகப் போர் முடிவுற்று நான்கு ஆண்டுகள் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திரு அவையின் தலைமை பணியேற்ற திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் அரசர்கள் மற்றும் அரசு தலைவர்களின் அகந்தையும் பேராசையும் முதல் உலகப் போருக்கு முக்கிய காரணங்களாக இருந்தன என்பதை உணர்ந்து இந்த அரசர்களுக்கு ஒரு மாற்று அடையாளமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் குவாஸ் பிரிமாஸ் என்ற சுற்றுமடல் வழியாக கிறிஸ்து அரச திருநாளை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பால் வெளியிட்ட திருத்தந்தையின் தம் விருப்ப அறிக்கை என்ற மடலின் வழியாக இந்த விழாவின் பெயரை கிறிஸ்து அனைத்துலகின் அரச என மாற்றினார்.
இப்போது உலகில் எங்கு நோக்கினும் தீவிரவாதமும் பயங்கரவாதமும் போர்களும் பிரிவினைகளும் தாம். போரினால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அமைதி இழந்து உள்நாட்டிலும் பல்வேறு அந்நிய நாடுகளிலும் புலம்பெயர்ந்தோராகி வருகின்றன. இரு உலகப் போர்களை சந்தித்த இவ்வுலகம் தற்போது மூன்றாவது உலகப் போரை உலகின் பல பகுதிகளில் சிறு சிறு துண்டுகளாக சந்தித்து வருகிறது. இதனை திருத்தந்தை பிரான்சிஸ் அமைதிக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ள காலத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்று குறிப்பிட்டார். இத்தகைய சூழலில் கிறிஸ்தை ஓர் அரசராக கொண்டாட இந்த ஞாயிறன்று தாய் திரு அவை நம்மை அழைக்கின்றது. புதிய ஏற்பாட்டில் இயேசுவே அரச என்ற உணர்வு ஞானிகளிடமும் அரசரிடமும் மக்களிடமும் வெளிப்பட்டன. இரண்டாவது, இயேசு அப்பத்தை பகிர்ந்தளித்த நிகழ்வில் மக்கள் தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்த இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். மூன்றாவது, ஒரு நிகழ்வில் எருசலேமுக்கு பெருந்திரளாய் வந்திருந்த மக்கள் இஸ்ரேலின் அரச போற்ற பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தன. நான்காவது, ஒரு நிகழ்வில் பிலாத்துவே இயேசுவிடம் நீர் அரசரா என்று கேட்டு அச்சமுற்றான். மேற்குறிப்பிட்ட நான்கு நிகழ்வுகளிலுமே இயேசு தவறான முறையில் அரசன் என்று கருதப்பட்டார். இயேசுவின் அரச தன்மை மூன்று கோணங்களில் நாம் சிந்திக்கலாம். ஒன்று, துயருறும் அரச. இரண்டாவது, துயர் துடைக்கும் அரச. மூன்றாவது, தரணியோர் அனைவருக்கும் ஆன அரச. ஒன்று, இயேசுவின் தலைமை என்பது உலக தலைமையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஏனென்றால் அவர் ஒரு துயருறும் அரச. சிலுவையில் ஆணிகளால் அறையப்பட்ட போது தம் கரங்களை உயர்த்தவில்லை, யாரையும் விரலால் சுட்டி காட்டவில்லை, வார்த்தைகளால் வசைமொழி கூறவில்லை. மாறாக தமது சிலுவை மரணம் வழியாக எல்லா மக்களையும் அவர்களின் மரணம், துயரம், ஏழ்மை, பலவீனங்கள் என அவர்கள் பற்றிய அனைத்தையும் அரவணைத்து கொள்ள தம் கரங்களை திறந்தார். திறந்த கரங்களோடு அவர் தம்மை நம் அரசராக காட்டுகிறார். இரண்டாவது, இயேசு துயர் துடைக்கும் அரச. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஏழைகளையும் வறியோரையும் வாழ்விழந்தோரையும் புறந்தள்ளப்பட்டோரையும் இயேசு தேடி சென்று அவர்களை அன்பொழுக அரவணைத்து கொண்டார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் அதற்கு சான்றாக அமைகின்றன. மூன்றாவது, இயேசு தரணியோ அனைவருக்குமான அரச, அவர் அரசு அனைவருக்குமானது என்பதை உணர்த்தும்படி இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள்.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் அரசாட்சியிலே மதிப்பீடுகள் முன்னிடம் வகிக்கின்றன. அவற்றிலே அன்பு, சகோதரத்துவம், பகிர்வு, இணைந்த செயல்பாடு, மன்னிப்பு மிகவும் சிறப்பிடம் வாய்ந்ததாக இருக்கிறது. அன்பை பற்றி நாம் அறிகின்ற பொழுது எல்லா மனிதருக்கும் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை தேவையான அன்பை இயேசு மிகவும் வலியுறுத்தினார். குடும்பத்தினரையும் நண்பர்களையும் உறவினரை மட்டுமல்ல பகைவரையும் அன்பு செய்ய சொன்னார். சகோதரத்துவம் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு கடவுளை நம் எல்லாருக்கும் தந்தை என்று அறிமுகம் செய்தார். ஒரே தந்தையின் பிள்ளைகள் என்னும் முறையில் நாம் எல்லாரும் சகோதரிகள், சகோதரர்கள். இறையாட்சியின் இன்னொரு மகத்தான பண்பு சகோதரத்துவம் ஆகும். சகோதரத்துவம் என்பது நாம் ஒரே குடும்பத்து உறுப்பினர்கள் என்ற உணர்வோடு எல்லாரையும் அன்பு செய்வதும் ஏற்றுக்கொள்வதும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதும் ஒருவர் ஒருவர் பாதுகாப்பும் ஆகும். பகிர்வை பற்றியும் குறிப்பிடுகின்றார். சகோதர அன்போடு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது நம்மிடம் இருப்பவற்றை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்கிறோம். பகிர்வு என்பது இறையாட்சியின் இன்னொரு சிறந்த பண்பாகும். அதே நேரத்தில் இணைந்து செயல்பாடை சுட்டிக்காட்டுகின்றார். அன்பு, சகோதரத்துவம், பகிர்வு ஆகியவற்றை கடைபிடிக்கிறவர்கள் எல்லாரும் உயர்வு பெற ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பர். அவர்களுக்குள் போட்டி உணர்வு இருக்காது. இறையாட்சி என்பது போட்டிகள் இல்லாத இணைந்து செயல்படும் சமூகம் ஆகும். எல்லாவற்றிற்கும் மேலாக மன்னிப்பை வழங்குகின்றார். நாமும் பிறரும் தவறு செய்யக்கூடியவர்கள். கடவுள் நம் தவறுகளை மன்னிக்கின்றார். அதுபோல நாமும் பிறருடைய தவறுகளை மன்னிக்க விரும்புகின்றார். ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்று வாழ்வதே உறவை வளர்க்கும் எளிய வழி. இறையாட்சியின் இன்னொரு முக்கியமான உயர் பண்பு மன்னிப்பு ஆகும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் மக்களின் துன்பங்களை சந்திக்கும் நல்ல தலைவராக உள்ளேனா? என்னிடம் பிறருடைய துயர் துடைக்கும் கருணை உள்ளம் இருக்கிறதா? நான் அன்பு, நீதி, உண்மை போன்ற பண்புகளில் வாழ்ந்து சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மக்களின் துன்பங்களை சந்திக்கும் நல்ல தலைவர்களாக திகழவும், எங்களிடம் பிறருடைய துயர் துடைக்கு கருணை உள்ளம் திகழவும், நாங்கள் அன்பு, நீதி, உண்மை போன்ற பண்புகளில் வாழ்ந்து சான்று பகரவும் செய்தருளும். ஆமீன்.